அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம வந்து கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தினுடைய லேட்டஸ்ட் அப்டேட் நியூஸ் தான் நம்ம வந்து இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்து மூலிமா குடும்ப தலைவிகளுக்கு பார்த்திங்கன்னா மாதம் வந்து 1000 ரூபாய் வந்து உதவித்தொகையாக வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அப்போ வந்துட்டு அப்ளிகேஷன்ஸ் போட்டவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பெண்களுக்கு வந்துட்டு அந்த அப்ளிகேஷன் வந்து எந்த காரணமுமே இல்லாமல் வந்து அப்ளிகேஷன்ஸ் வந்து ரிஜெக்ட் ஆயிருந்துச்சு. ஸோ இது குறித்து வந்து பார்த்திங்கன்னா நிறைய வந்து புகார் வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. இந்த புகாரை தொடர்ந்து பார்த்திங்கன்னா துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வந்து இந்த பிரச்சனைகள் எல்லாம் சரிப்பட்டு மறுபடியும் விடுபட்டவங்களை வந்து மறுபடியும் சேர்க்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சட்டசபையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்து மூலிமா யாரெல்லாம் விடுபட்டிருக்காங்களோ அவங்கள மறுபடியும் வந்து சேர்க்கறதுக்கு வந்து முகாம்கள் வந்து ஏற்படுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வர்ற ஜூன் மாதம் வந்து பார்த்திங்கன்னா 4ஆம் கட்டமாக வந்து பார்த்திங்கன்னா 9000 இடத்துல வந்துட்டு இந்த முகாம்கள் வந்து நடத்தப்பட்டு விடுபட்டவங்கள மறுபடியும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் வந்து சேர்க்கப்படும் அப்படின்னு சட்டசபையில் வந்து இன்றைக்கி வந்து தெரிவிச்சிருக்காங்க. யாருக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அப்ளிகேஷன்ஸ் வந்து ரிஜெக்ட் ஆச்சோ அதே மாதிரி பார்த்திங்கன்னா புது அப்ளிகேஷன் போடுறவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஜூன் மாதம் வந்து இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்துக்கு வந்து முகாம் வந்து வைக்க போகிறாங்க. மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா 9000 இடத்துல வந்து முகாம் வந்து நடத்த போகிறாங்க. ஸோ அதில் வந்துட்டு கலந்துக்கிட்டு நீங்கள் வந்து உங்களுடைய அப்ளிகேஷன்ஸை வந்து சப்மிட் பண்ணுங்கள். உங்களுக்கும் வந்துட்டு மாதம் வந்து 1000 ரூபாய் வந்து கொடுக்குவாங்க. யாருக்கெல்லாம் தகுதி இருக்கோ இந்த உரிமை தொகை வாங்குறதுக்கு அவங்க எல்லாருமே வந்து அப்ளிகேஷனை சப்மிட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி.